இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சின்ன திரையில வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்க சீரியல் எதிர்நீச்சல். இந்த சீரியல்ல தற்பொழுது ஈஸ்வரிக்கு தலையில அடிபட்டு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கு காரணம் ஆதி குணசேகரன் தான் அப்படின்னு தர்ஷினி போலீஸ் கிட்ட புகார் கொடுத்திருக்காங்க. மேலும் பார்கவி கனடாவுக்கு போயிட்டாங்க அப்படின்னு ஜீவானந்தம் தர்ஷன் கிட்ட சொல்றாரு. இந்த நிலையில சக்தி கதாபாத்திரத்தை ஹீரோவா நடிச்சிட்டு வர நடிகர் சபரி எதிர்நீச்சல் சீரியல்ல இருந்து விலகிட்டதா தகவல் இப்போ இணையதளத்துல உலா வந்துகிட்டு இருக்கு. இதை பார்த்த ரசிகர்கள் ஷாக் ஆகியிருக்காங்க. மேலும் அடுத்து ஹீரோ யார் அப்படின்ற கேள்வியும் இப்போ எழுந்திருக்கு. ஆனா அது உண்மையான தகவல் இல்லை அப்படின்னும் இது வதந்தி தான் அப்படின்னும் தெரியுது. இந்த சீரியல்ல இருந்து அவர் வெளியேற போறதா எந்த அறிவிப்பும் இது வரைக்கும் வெளியாகலை அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.